சென்னை கொடுங்கையூரில் வீட்டில் போலியாக பெருங்காயம் தயாரித்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேஷ் வழங்க கேட்கலாம். வெங்கடேஷ் வணக்கம். எவ்வளவு நாளா இது நடந்து வந்திருக்கு, இப்ப எப்படி சிக்கியிருக்காங்க வெங்கடேஷ்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சென்னை சூளைமேட்டில் ஐபோகஸ் ஐபி சர்வீசஸ் LLP என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. சமீப காலமாக இந்த நிறுவனத்தின் எல்ஜி பெருங்காயம் தயாரிப்புகளை சென்னை கொருக்குப்பேட்டை, கொடுங்கையூர் ஆகிய பகுதிகளில் போலியாக தயார் செய்து விற்பனை செய்வதாக தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐபோகஸ் சர்வீசஸ் LLB மேலாளர் குமாரவேல் என்பவர் சென்னை அயனாவரத்தில் உள்ள அறிவுசார் சொத்துரிமைகள் அமலாக்க பிரிவில் சென்னை கொடுங்கையூர் பகுதியை சேர்ந்த சீனிவாசன் என்பவர் இவ்வாறு குற்ற செயலில் ஈடுபட்டு வருகிறார் என புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட அறிவுசார் சொத்துரிமைகள் அமலாக்கத்துறையினர் அதிரடியாக சென்னை கொடுங்கையூரில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை செய்தனர். அங்கு எல்ஜி கூட்டு பெருங்காயத்தை போலியாக தயாரித்து விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக சீனிவாசன், மணி மற்றும் மூர்த்தி ஆகிய 3 பேரை கைது செய்து அயனாவரத்தில் உள்ள அறிவுசார் சொத்துரிமைகள் அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு அழைத்து வந்துள்ளனர். மேலும் இவர்கள் போலியாக அட்டை, மூடி, லேபிள் இயந்திரங்கள், டப்பா போன்றவற்றை வைத்துள்ளதை பறிமுதல் செய்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.